Hi hello welcome to Wednesday morning. காலையிலே கோலமெல்லாம் போட்டுட்டு வாச தெளிச்சிட்டு வந்தாச்சுங்க. நேற்று நைட்டு வச்சிருந்த சாப்பாடு கொஞ்சம் மீதியாக இருந்தது. அதை வந்து தண்ணி மட்டும் வடித்து உப்பு போட்டு வச்சுட்டு அந்த நீச்சு தண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. சாப்பாடை வடித்து தயிர் சாதம் கலரி வச்சுட்டேன். ஸோ பொண்ணுங்களுக்கு டிஃபனுக்கு சுடு சாப்பாடு கொஞ்சம் வச்சு வே வேறு வரமிளகா, அதுக்கப்புறம் வெந்தயம், கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் போட்டு புளிக்கரைசலெல்லாம் ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் சுடு சாப்பாடை போட்டு நல்லா வந்து புளி சாதம் கிண்டி எடுத்து வச்சுட்டேங்க. ஸோ தயிர் சாதம், புளி சாதம் ரெண்டு வெரைட்டி ரைஸ் ஆச்சு. ஸோ இதுக்கு காம்பினேஷனாக வந்து உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு நல்லா கட் பண்ணி வச்சுட்டு உருளைக்கிழங்கு பொரியலும் கூட பட்டன் சோயா சேர்த்து கிரேவி மாதிரி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு நாலு பழம் இருந்தது, மீதியாக இருந்தது. அது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெல்லம், கரும்பு சர்க்கரை, மைதா மாவு, கோதுமை மாவு இருக்கு இல்லையா, சப்பாத்திக்கு போடுற மாவு எல்லாமே போட்டு நல்லா நமக்கு தேவையான அளவுக்கு இனிப்பு போட்டுக்கலாம். ஏலக்காய் ஒன்று போட்டுட்டு கொஞ்சம் சோடாப்பு போட்டு நல்லா பிணைஞ்சு, இந்த நம்ம கேரளாலெல்லாம் உண்ணியப்பம்னு சொல்லுவாங்க, அது வந்து அரிசியில் செய்வாங்க. ஓ அது வந்து வேறு மாதிரி இருக்கும். ஒவ்வொருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா இதே வந்து இப்போ பணியார கல்லில் ஊற்றுனாங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. நான் வந்து எண்ணெயில் தான் நாங்கள் பொரிச்செடுப்போம். ஸோ இது வந்து பார்க்கறக்கு கருப்பு கருப்பாக என்னடா ஒரு மாதிரி வளவளன்னு இருக்கேன்னு நினைக்காதீங்க, செம்ம சூப்பராக இருக்குங்க. அது இது ஆறுனதுக்கப்புறம் பக்கா ஸ்வீட்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அது வந்து நம்ம என்னென்னா எப்போவுமே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எண்ணெயில் போட்டுட்டு உடனே அப்பப்போ திருப்பிடணும். திருப்பினா தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப வேகவெல்லாம் விடக்கூடாது. அப்படியே பன்னு மாதிரி அழகாக சாஃப்டாக இருக்குங்க. ஸோ இது வந்து வீட்டில் எப்போல்லாம் பழம் மீதியாகி ரொம்ப பழுத்து இருக்கோ அந்த டைமில் இந்த ஸ்வீட்டு நம்ம பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். இது வந்து ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். புளிச்சாப்பாடு எல்லாமே கலர்னது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. வாழைப்பழ கச்சாயம் பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. செம்ம சாஃப்டாக பன்னு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நாலு பழம் இருந்தால் போதும். தயிர் சாதம் நல்ல மணமாக இருக்கும் அந்த மோர் சாதம் மட்டும். ஸோ அந்த கிரேவிக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் ஊறுகாய் இருக்குது காம்பினேஷன். நீ அந்த நீச்சு தண்ணி வந்து உப்பு போட்டு குடிக்கிறபோது ரொம்ப உடம்புக்கு நல்லது காலையில் நேரம். ஃபைனலாக நாங்களும் எல்லாருமே பிளேட்டிங் போட்டு சாப்பிட்டோங்க. குழஞ்ச தயிர் சாதமும் அப்படியே நாக்கில் ஒரு புளி சாதம், அதுக்கப்புறம் இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை செம்மையாக இருந்துன்னு சொன்னாங்க. ஸோ சாக்ஷிக்கு வந்து ஒரே சோகம் என்னென்னா, அவள் மட்டும் ஸ்கூலுக்கு போகிறா, அவங்க அக்கா ஸ்கூலுக்கு போகாமல் நல்லா தூங்கிட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சோகமயமாகவே உட்கார்றது. சரி ஏதோ ஒரு வழியாக ஸ்கூலுக்கு கிளம்பி தான் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு ஆள் அலங்காமல் குலுங்காமல் எந்திரிச்சு பாய் சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டாங்கங்க ஸ்கூலுக்கு. நானும் பாவமாக தான் பார்த்தேன், எப்படா ஸ்கூல் விடுவாங்க, லீவ் இருக்கா இல்லையான்னு தெரியலையே. ஒரு வழியாக கிளம்பிட்டாங்கங்க. ஈவினிங் வந்து சரி அவங்க சித்தி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம், பெரியவளுக்கு வீட்டில் போர் அடிக்குது, எக்ஸாம் லீவுக்கு அங்கே போகிறேன் அப்படின்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சின்னவளையும் கூட்டிகிட்டு போனோம். அவளுக்கு என்னென்னா அவங்க அக்காவை மட்டும் சித்தி வீட்டுக்கு போகிறா, என்னையும் கூட்டிகிட்டு போகல அப்படி இப்படின்ட்டு இருந்தா. தங்கம் உனக்கு லீவ் விட்டால் நீயும் போவையாம்மா, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தம்பிக்கெல்லாம் என்னென்ன வாங்கணும், அவன் என்னென்ன கேட்டிருந்தான் ஃபோனில் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பொள்ளாச்சி ரீச் ஆகிட்டேங்க. ஸோ பொள்ளாச்சி போனோடனே நம்மளோட ஃபேவரட் வந்து ஸ்பாட் கடை வீதிக்குள்ளே ஏதாவது என்ன சொல்லுவோம் அப்படின்னா கேசவ வித்யான்னு சொல்லுவோம். ஸோ ஹே கேசவ வித்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூல் இருந்தது, எலிமெண்ட்ரி ஸ்கூலு. ஸோ அதன் ஞாபகார்த்தமாக தான் கேசவ வித்யான்னு சொல்லுவோம். அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே பானிபூரி, காளான் சில்லி எல்லாம் சூப்பராக இருக்கும். சரி, அங்கே போனாவே பார்த்திங்கன்னா அது எங்கள் ஏரியாங்க. அப்படியே வாக்கிங் போயிட்டு காளான் நல்லா சாப்பிட்டுட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு அரௌண்ட் ஒரு எயிட் ஓ கிளாக் வீட்டுக்கு போவோம் ரிலாக்ஸாக. ஸோ அந்த காலங்க அப்படியெல்லாம் கடை வீதியெல்லாம் சுற்றிட்டு அவ்வளோ சூப்பராக நாங்களாம் என்ஜாய் பண்ணது எங்கள் எங்கள் ஏரியாங்க அந்த ஏரியா. அப்படியே ஒரு வழியாக பார்த்திங்கன்னா காளானை ஆர்டர் பண்ணி அப்படியே சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு சரின்னு அப்படியே கிளம்பிட்டாங்க. கிளம்பி தங்கச்சி வீட்டுக்கு போகலான்னு போயிட்டு அந்த வேளை ஐஸ்கிரீம் கடையை கண்டுபிடிச்சிட்டோம். கண்டுபிடிச்சிட்டு அருண் ஐஸ்கிரீம் பார்லர் ரீசெண்டாக வந்து தேர்முட்டியில் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் பெருசாக தான் இருந்தது பார்லர் பார்க்குறக்கே. ஸோ எப்போவுமே ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா அருண் தான் எங்களோட ஃபேவரெட்டு. அங்கே போயிட்டு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு ஃப்ளேவர் எல்லாமே வாங்கிட்டோம். வாங்கிட்டு எல்லாமே பில் போட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ பரவாயில்லைங்க, பெரிய ஷோரூமாக இருக்குது. எல்லா வெரைட்டியுமே எல்லாம் நியூவாக அரைவான எல்லாமே இருக்குது. சாக்லேட்ஸ்லேருந்து ஐஸ்கிரீம்லேருந்து எல்லாமே இருக்குது. ஸோ சர்ப்ரைஸாக அப்படியே போய் அவனை சர்ப்ரைஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போயிட்டோம். பானிபூரி, காளான் எல்லாமே அம்மாவுக்கு தங்கச்சிக்கு எல்லாமே பேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவனுக்கு ஐஸ்கிரீம் எல்லாமே பேக் பண்ணி கொண்டு போய் கொடுத்தேங்க. பார்த்துட்டு ஒரே ஹாப்பி ஆகிட்டான். ஹாப்பி ஆகிட்டு அவனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இதெல்லாம் வந்து பானிபூரி வந்து பார்த்தான். ஆனால் அவனுக்கு ஐஸ்கிரீம் தான் பிடிக்கும். அங்கே பாருங்கள், ஒரு ஐஸ்கிரீம் அவனோட ஃப்ளேவர் வந்து மேங்கோ ஃப்ளேவரு, அதை எடுத்து வச்சுட்டு மீதி எல்லாம் கொடுத்துருவான். ரொம்ப க்யூட்டான பையங்க. அவனோட பங்கு இது. மற்ற குழந்தைங்க எப்படின்னு எனக்கு தெரியாது, எல்லாத்தையும் பிடுங்கி வச்சுக்குமா என்னன்னு தெரியல. ஆனால் அவன் பாருங்கள், அவனோட ஐஸ்கிரீம் ஒன்று எடுத்துகிட்டு மற்றவங்களுக்கு கொடுத்துட்டான். ரொம்ப குட் பாய்ங்க. அதுக்கப்புறம் அம்மாட்ட எல்லாம் அப்படியே பார்த்துட்டு பேசிட்டு ஐஸ்கிரீம் எல்லாம் அப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஹஸ்பண்டும் எல்லாமே சாப்பிட்டுட்டு கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் வந்து என்னை விட என் ஹஸ்பண்டை தான் ரொம்ப பிடிக்குது அவனுக்கு. ரமேஷப்பா ரமேஷப்பான்னு உயிரையே விடுறான் அந்தளவுக்கு. தங்கச்சி பார்த்திங்கன்னா டீ போட்டு கொடுத்துட்டு கருப்பு சுண்டல் எல்லாமே தாளித்து கொடுத்தாங்க. ஸோ அதையுமே எல்லாமே சாப்பிட்டுட்டு அப்படியே பேசிட்டு உட்காந்துட்டு இருந்தோம். ஃபுல்லாக எல்லாரோட வாயும் பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீமாகவே தான் இருந்தது. தங்கச்சிக்கு வந்து குல்ஃபி வாங்கியிருந்தேன், அவள் குல்ஃபி தான் கேட்டிருந்தா. அப்புறம் அம்மாவுக்கு வந்து ரொம்ப பெரிய ஐஸ்கிரீம் வேண்டாம், எனக்கு சின்னதாக போதும் அப்படின்னாங்க. சரி அவங்களுக்கும் வந்து சின்னதாக வந்து வாங்கிட்டு எல்லாமே அப்படியே சாப்பிட்ருந்தோம். ஒருத்தர் வாயும் பார்க்கவே முடியலைங்க, அந்தளவுக்கு இருந்தது.
எல்லா வாயும் பயங்கரமா இருக்கு.
கிளவி வாய் மாதிரி இருந்தது எல்லாருக்கும். அதுக்கப்புறம் அவன் பாருங்கள், ரமேஷப்பா என்ன வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். நாங்களும் சரியான வீடியோ கான்சன்ட்ரேஷனுங்க, அங்கே பாருங்க என்ன எடுங்க அப்படின்ட்டு உடனே பாருங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிட்ற மாதிரி ஒரு போஸ் கொடுப்பான் பாருங்கள், அழகாக போஸ் கொடுப்பான். ஓ அப்படியே எடுக்கணுமாம்மா. அதுக்கப்புறம் அப்படியே பார்த்துட்டு அப்படியே நாங்கள் எல்லாம் கலகலன்னு பேசிகிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் பாருங்கள் ஒரே ஃபன் ஆக்டிவிட்டியாக தான் இருக்கும். அவனோட அங்கே போயிட்டு அவனோட அவனை பற்றி பேசிகிட்டே இருந்தால் டைம் பாஸ் ஆகிறதே தெரியாது. அதே மாதிரி அவனும் ரொம்பங்க மக்கள், அதாவது மனுஷங்கன்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டுக்கு வந்தால் எல்லாத்தையும் தனித்தனியாக கவனிப்பான். தங்கச்சி வேறு இந்த இப்போ சாமி ரூம்பு பார்க்கவே இல்லை, நீ வாங்கி புதுசாக வாங்கினது அப்படின்னா. சரின்ட்டு சாமி ரூம் எல்லாமே பார்த்துட்டு நல்லா இருந்துச்சு, பரவாயில்ல, இந்த ரேட்டுக்கு பரவாயில்லைங்க. ஹோல்சேலில் தான் வாங்கினாங்களாம்மா சாமி ரூம்பு. அதையும் பார்த்துட்டு மற்ற சாங்க்கு ரிதுனும் அவங்க அக்காவோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கான்னு பார்த்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
தக்காளி சாப்பாடு வடகம்.
சரி, கொஞ்ச நேரம் வைக்கிறேன்.
ஆ? அவன் விளையாட எடுத்துட்டேன். அதான் காட்டு காட்டுங்கிறான்.
இந்தா, இதை கொண்டு போ. இங்க வா, அள்ளிட்டே வந்துட்டாரு. அடடடடடடடட, இது என்னது இத்தனை? அவன் லஞ்ச் இங்கிருந்து எடுக்க மாட்டேங்கிறான் பத்தியா?
சரி, நீங்க சாப்பிடலையா?